ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாங்க mariyalpraveen. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா என்னை பார்க்குறதுக்காண்டி வந்திருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூருக்கு வந்து எக்ஸாம் ஆன்லைனில் எக்ஸாம் எழுதுறதுக்காண்டி வந்துட்டு போயிருந்தாங்க. ஸோ அப்போது நான் திருச்செந்தூரில் இருக்கிறனால பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி என்னையும் வந்து என்னோடய வீட்டில் வந்து பார்த்துட்டு அவங்க எனக்காண்டி நிறைய பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதுதான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, எனக்கு ஒரே ஒரு குறை என் ஃப்ரெண்டுக்கு நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு ஒரு இது மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே நான் வாரேன்னு சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் கறி குழம்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அரிசி சாப்பாடுலையாவது செஞ்சுருப்பேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எங்களுக்குன்னு சொல்லி ரேஷன் அரிசியை தான் போட்டு பொங்கி வச்சுருந்தேன். அதை தான் வந்து வச்சு மீன் குழம்பு ஊற்றி கொடுத்தேன். அப்புறம் நாட்டுக்கோழி முட்டை இருந்துச்சு, அதை மட்டும் தான் ஊற்றி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு அது ஒரு குறையாகவே இருக்குது. ஐயோ, வந்தவளுக்கு நான் ஒரு நல்ல அரிசி சாப்பாடு போடாமல் ஒரு ரேஷன் அரிசி சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி ஒரு மனசுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வந்து வாரே சொல்லிட்டானா ஒரு தடபுடலாக விருந்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனசுக்குள்ள ஒரு இது இருந்தாலும் ஒரு சின்ன கஷ்டம். ஏன்னா நான் வந்து என்னோடய வீட்டுக்கு யார் வந்தாலுமே ஒரு நல்ல அரிசி போட்டு பொங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினப்பேன். ஸோ நம்ம சாப்பிட்ற அந்த ரேஷன் அரிசி வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற என்னோடய மைண்ட் தாட் எனக்கு. ஸோ அதுதான் எனக்கு இன்றைக்கி ஒரு இதாக இருக்குது. நீங்கள் இதில் கமெண்டில் எப்படி சொல்கிறீங்கன்னு தெரியல. பரவாயில்லன்னு சொல்கிறீங்களா, இல்லை நீங்கள் வந்து அந்த மாதிரி பொங்கியிருக்கணும் உங்கள் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணதோட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் சடனாக வந்துட்டால் என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் கொடுத்தேன். ஆனாலும் அப்படி கொடுத்தது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, என்னோடய ஃப்ரெண்டு என்ன வாங்கிட்டு வந்தா அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், தூக்கவே முடியல. என் ஃப்ரெண்டு எனக்கு வாங்கிட்டு வந்தது பாருங்கள். அம்மாடியோ, சரியான வெயிட்டு. என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? உள்ளே என்னெல்லாம் வச்சுருக்கிறா, வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒரு லட்டு பாக்ஸ் எனக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்கிறா திருச்செந்தூரில் இருந்து லட்டு பாக்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு நபாட்டி. அதுக்கப்புறம் இது என்ன சோம்பு பொடின்னு நினைக்கிறேன். இங்கே நமக்கு வர்றதெல்லாம் சோம்பு பொடியாக தான் நிறையா வருது. இதுக்கு முன்னாடி ஆந்திராவிலேருந்து சோம்பு பொடி கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி போட்டிருந்தேன் பாருங்கள், சோம்பு பொடி. அப்புறம் வந்து பழம், இது வந்து ஆப்பிள் வாங்கியிருக்கிறா. எப்படியும் ஒரு 2 கிலோ 2.5 கிலோவுக்கும் கூட தாங்க இருக்கும். இன்றைக்கி ரேட்டே எப்படியும் 180 ரூபாய்க்கிட்ட இருக்குது. எப்படியும் கூட காசு வந்திருக்கும் என் ஃப்ரெண்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ இருக்குங்க இந்த ஆரஞ்சு பழம் மட்டும். அவ்வளவும் வாங்கிட்டு வந்திருக்கிறா. அதுக்கப்புறம் இருங்க ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு காட்டுறேன். ஏன்னா எனக்கு கையிலே வச்சு இன்னொரு கையில் ஃபோன் வச்சுட்டு இன்னொரு கையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால தான். இங்கே பார்த்தீங்களா ஸ்வீட்டு என்னெல்லாம் வாங்கியிருக்கான்னு சொல்லி அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து மிச்சர், நான் வந்து ஏதோ ஸ்டோர் ரூம் போய் அடுத்த இது ஏதோ கார சேவுன்னு நினைக்கிறேன், ஓப்பன் பண்ணி பார்க்கல. அது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பிடிச்ச குட் டே பிஸ்கட்டு. பாப்பாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் அவள் வந்து எனக்கு சின்ன பாக்கெட்னா நல்லா இருந்திருக்கும்லம்மா அப்படின்னு சொன்னான். சரி ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் ஃபைனலாக பால்கோவா. எனக்கு பால்கோவா பிடிக்கும், அவளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ பால்கோவாவும் வாங்கிட்டு வந்திருக்கிறான். இன்னொன்று உள்ள கிடக்குது, கேக். 2 கேக் வாங்கியிருக்கான். ஒயிட் கலர் ஒன்று, பிளாக் கலர் தான் வாங்கியிருக்கிறான். இவ்வளோத்தையும் வாங்கினதுக்கானது நான் அவளுக்கு என்னால் முடிஞ்சது என்னோடய வீட்டில் காய்ச்ச பழங்களை மட்டும்தான் கொடுக்க முடிஞ்சே தவிர வேறு எதுவுமே என்னால் கொடுக்க முடியல. கொஞ்சம் வருத்தம், என் ஃப்ரெண்டு எனக்கு இவ்வளோ வாங்கிட்டு வந்துட்டா, ஆனால் என்னால் ஒன்று கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் இருக்குது. நீங்கள் வந்து இதை எப்படி ஏற்றுக்கிடுவீங்களா? இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறவங்க பரவாயில்லன்னு போடுங்க. அக்கா அடுத்த டைம் வரச்சுல நெக்ஸ்ட்டாக சூப்பராக பண்ணுங்க அப்படிங்கிறவங்க சூப்பர் அப்படின்னு சொல்லி மட்டும் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான டே, அதுவும் கூட சூப்பராக போச்சு இன்றைக்கி ஃப்ரெண்டு வந்ததுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க நம்ம சேனலில். Tata, bye bye.